உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சத்தையும் எல்லாம் வல்ல சப்த ரிஷிகளையும் வணங்கி, அன்பு பக்தர்களே, மாசி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 5 கிரக சேர்க்கை, 6 கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் 5 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பங்குனி மாதத்தில் 6 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த மாசி மாதம் சுக்கிரன் ராகுவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன், இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை, அதே போல் சனி வக்ர நிவர்த்தி, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி, இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும். இப்போ எங்கெல்லாம் போர் நடக்குதோ அந்த போர், இந்த ஹமாஸ் போர், இஸ்ரேல் போர்லாம், அந்த போர் வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள், சமாதானம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு, போர் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாகவே நம்ம பதிவிட்டு இருந்தோம். ஆதாரபூர்வமாகவே நம்ம சேனலில் போனாலே நீங்கள் பார்க்கலாம். நம்ம என்றைக்கி இதை ஸ்டுடியோவில் எடுத்திருக்கிறோம், அப்புறம் என்றைக்கி அதை நம்ம அப்லோடு பண்ணியிருக்கிறோம், அவ எப்போ நீங்கள் சமாதானமாக போர் நிறுத்தம் வந்தது, இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல, இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம், எப்படி இதை அக்யூரேட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும். பூமியை கடந்து வான்மண்டலத்துக்கும் அது பொருந்தும். இதெல்லாம் நம்முடைய தர்மசாஸ்திரம் அற்புதமான ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம்.
அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திரை மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது. தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும். யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம், கிரகத்தினுடைய தன்மை. அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு ஏற்றாற் போல தான் சமீப காலமாக அந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கிரன் ராகுவால் ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க, அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா, பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஆல்ரெடி கவர்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, ரூலிங் பார்ட்டியாக இருக்கீங்க, நிச்சயமாக அது பாரத தேசம் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவரையிலே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இந்த ஐஏஎஸ்க்கும் பொருந்தும், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஆளுநர் ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அப்போது ஒரு சேர்மன், டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டிஓஸ், அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் இஎஸ் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், ஏடிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி அரசு ஊழியர்கள், அது எந்த நிலையில் கடைநிலை ஊழியராக இருந்தாலுமே கூட, அது உயர்ந்த ரேங்க்கில் ஒரு ஹையர் ரேங்க் நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே கூட, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கலாம், ஸோ எதுவாக இருந்தாலும் அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் திணிக்கப்படும். உங்கள் பேரில் வாலண்டரியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும்.
அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம், அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுதான் இப்படி ப்ரைவேட் சைடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சனி சுக்கிரன் சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். அப்போ அரசு அதிகாரிகள், அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ். அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க, மக்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசை எதிர்த்து இன்னும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலை வாய்ப்புகளில், இல்லை பணி நிரந்தரத்துக்காக, இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி, இது ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள் நடக்கும், நிறைய வெளியில் வராது. ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். கும்பராசி அன்பர்களே, மாசி மாதம் கும்பத்தை பொறுத்தவரையில் உங்கள் ராசியில தான் அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அல்லது சனி சூரியன் சேர்க்கை நிகழ்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இரண்டு விதமாக இந்த மாதம் அமையும். ஒன்று, தகப்பனார், தகப்பனார் வழி சொந்தம் அல்லது தாய் வீடு, இதால் ஒரு அனுகூலம் ஏற்படும். யாருக்கு? கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜாதகம் நீங்கள் ஆணாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், மாமியார் வீட்டுக்கு போயிருந்தாலும் உங்களுக்கு ஜாதகம் வலுவாக இருக்குமேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அனுகூலமான அப்பா அம்மா வீடு, தாய் வீட்டு சார்பாக மெயினாக தகப்பனார் வழியில் ஒரு அனுகூலம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவே உங்கள் ஜாதகம் சற்று நிலை தடுமாறி கொஞ்சம் மோசமாக இருக்குது, அல்லது 6ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை, 12ஆம் அதிபதி தசை, மாரகாதிபதி தசை, அசுபருடைய தசை, திதி கரணங்களுடைய திசை, இந்த மாதிரிலாம் மாறுபட்ட தசாபுத்திகள் நடக்குமே ஆனால் அதே தகப்பனாரால் ஏதேனும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ கும்பராசி நேயர்களே, பிதுர்தோஷங்கள், அது பிதிர்வழி கர்மாக்கள் பேசக்கூடிய மாதம். ரொம்ப நாளாக ஒரு வியாதி படுத்தி எடுக்குது. அது நீங்கள் 90 வயசாக இருக்கலாம், 80 வயசாக இருக்கலாம், 60 வயசாக இருக்கலாம், 6 வயசாக இருக்கலாம்.
6 வயசு முதல் 90 வயசு வரை நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் அது இப்போ தான் அந்த சனி சூரியன் சேர்க்கை இப்போ தான் அது உங்களுக்கு அந்த பிதிர்கர்மாக்கள் வேலை செய்யும், ஆக்டிவேட் ஆகும். அப்போ ரொம்ப நாளாக ஒரு குடும்ப வியாதி மாதிரி, பரம்பரை வியாதி மாதிரி, ஜெனட்டிக்காக வரக்கூடியது மாதிரி அடுத்து அடுத்து உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப நாளாக படுத்தி எடுக்குதா, உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைகள் உள்ளதா, அந்த மாதிரியான உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் அதிகரிக்கும், நோய் நொடிகள் குறையும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் குறையும், வீண் செலவுகள் வீண் விரயங்கள் குறையும். பசங்க படிக்கிறான் படிக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு 10 வாட்டி ஃபீஸ் கட்ட வேண்டியது, 10 வாட்டி அவன் கோட்டை விட்டு உட்காந்துருப்பான். பிள்ளைகள் பெற்றோர்களை மிரட்டுவது, நீ கட்டி தான் ஆகணும், நான் அவன்கிட்ட தான் கேட்பேன், நீ கட்டி தான் ஆகணும், எனக்கு தெரியாது, நீ கட்டினா தான் நான் படிப்பேன், இது வாங்கி கொடுத்தா தான் நான் போவேன், இது மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணுறது. குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது. பசங்களை பற்றி போய் வெளியில் குறை சொல்ல முடியுமா? பெற்றோர்களால் என் பொண்ணு இப்படி பண்ணுது, என் பையன் இப்படி பண்ணுறான், மிரட்டுறான்னு சொல்ல முடியுமா? அசிங்கம் இல்லையா? அப்போ அந்த மாதிரியான பிள்ளைகளால் வரக்கூடிய கவலைகள் அடங்காமல் இருக்கிறது, குடும்பத்தை பற்றி புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, அவர் அவப்பெயரை ஏற்படுத்துவது, இது போன்ற கஷ்டங்கள் கவலைகள் இருக்குமே ஆனால் கும்பராசி நேயர்களே இது எல்லாம் விலகும். ஒரு பக்கம் தகப்பனார் வெளியில் வரக்கூடிய வருமானம், இன்னொரு பக்கம் தகப்பனார் வெளியில் வரக்கூடிய பிதிர்கர்மாக்கள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஆனால் இந்த இரண்டுமே மாறுபட்ட பலன்களை வழங்கும். கவனமாக இருங்கள் கும்பராசி நேயர்களே. அதே போல உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே பிரிவு இருக்குமே ஆனால், கணவன் மனைவியிடையே எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருந்தார் சாமி, ஒரு வசியம், ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டாரு, இப்படி மாட்டிக்கிட்டாரு, அப்படி மாட்டிக்கிட்டாரு, இல்லை ஒரு கட்டுப்பட்டு இருக்கார், இந்த மாதிரியெல்லாம் ஒரு வசியம் அல்லது ஒரு செய்வினை கோளாறு, குடும்பத்தில் ஒரு செய்வினை கோளாறு இருப்பது, ஒரு வசியத்தில் போய் மாட்டிக்கிறது, பல பெண்களோடு தொடர்பு அல்லது பல ஆண்களோடு தொடர்பு, இந்த மாதிரியெல்லாம் குடும்ப பிரச்சனைகள், பிரிவுகள் இருக்குமே. ஆனால் அந்த குடும்ப பிரிந்த உறவுகள், அந்த பிரிந்த கணவன் மனைவிகள் எல்லாம் கூட மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி நேயர்களே. அப்போ கும்பத்திற்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் மாசி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். தொடர்ந்து மீனராசி அன்பர்களுக்கு, அது அவங்க 30 வயசாக இருந்தாலும் 60 வயசாக இருந்தாலும் 64 வயசு 66 வயசாக இருந்தாலும் அவங்களுக்கு தொடர்ந்து உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. ஒரு சில மீனராசி அன்பர்கள் தனக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை எல்லாம் அடுத்தவங்க மேலே போட்டு தசை திருப்பி விட்டுடுவாங்க. எப்படியோ இவங்க தப்பிச்சிருவாங்க. அதை போன்ற தொடர்ந்து உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை மீனராசி அன்பர்கள். சுக்கிரன் ராகு, குறிப்பாக 60 வயதை கடந்தவர்கள், ராசியை விட்டு ராகு வெளியில போறவர்களும் அதிக கவனம் தேவை. ராசியை விட்டு ராகு வெளியில வரவர்களும் சனி மேலே போயிருக்க போகிற சனி ராகு வரும்போது இன்னும் கூட எச்சரிக்கை தேவை மீனராசி அன்பர்களே. நீங்கள் எல்லா விஷயத்திலையும் ஜெயிச்சிருவீங்க. வீட்டுக்காரர் தூக்கி போட்டு மிதிச்சிருவீங்க, கம்முன்னு உக்காராங்க, 4 மிதி மிதிப்பவன் அடிச்சிருவேன், வீட்டுக்காரே மிரட்டலாம், வீட்டுக்காரர் சரிம்மா சரிம்மான்னு கேட்கலாம். ஆனால் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நீங்கள் வெல்லணும்னு சொன்னால் சனி பகவானை காலனி வெல்ல வேண்டும். அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் அது எதில் பேசும்? உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இது எப்படி இருக்கும், எந்த இதனுடைய தாக்கம் வீரியம் எப்படி இருக்கும், இதை நீங்கள் சமாளிச்சிடலாமா, ஜெயிச்சிட முடியுமா, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் எனதருமை மீனராசி அன்பர்களே. அதே போல் முடக்குவாதங்கள் பிறப்பிலே சிறு குழந்தைகளாக இருக்கலாம். சிறு பிறக்கும் போதே அந்த குழந்தைகள் இதே சின்ன சின்ன ஒரு டிஸ்ட்ரிபியூஷனில் பிறந்திருக்கலாம், குறைபாடுகளில் பிறந்திருக்கலாம், அல்லது ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கலாம், சம்திங். இப்போ ஒரு 20 வயசாகுது, 30 வயசாகுது, இல்லைன்னா அதுவும் இந்த 16 20 வயசுலாம் அந்த குழந்தை அந்த பசங்களை வச்சுக்கிட்டு இந்த பெற்றோர்கள் படக்கூடிய பாடு இருக்கே, அதை பார்க்கவே முடியல.
அதை காப்பாற்றுறதுக்காக இவங்க படக்கூடிய பாடு இருக்க சொல்லில் அடங்காது. அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அபிஷேகங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறது சிறப்பு. 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், இதை சாக்கிட்டு வீட்டில் ஒரு மங்கள விசேஷங்கள் நடைபெறும் அப்படி கூட சொல்லலாம். மீனராசி என்பவர்களே, உங்கள் இல்லங்களை மங்கள ஓசை கேட்கும், மங்கள வாத்திய சத்தம் கேட்கும். அப்போ ஏதோ ஒரு நல்ல செய்தி, ஒரு 60ஆம் கல்யாணம், ஒரு 70ஆம் கல்யாணம், 80ஆம் ஒரு ஆயுஷ் ஹோமம், ஒரு 80ஆம் கல்யாணம், அதை கூட மலை பிரதேசங்களில் வச்சு செய்வது சிறப்பு. நான் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் அதுதான் சொல்வது உண்டு. வீட்டில் வச்சு பண்ணிக்கிறேன், நான் மண்டபத்தில் வச்சு, அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு உங்கள் ராசி மானத்துக்கு எங்கே வருதுன்னு பார்க்கணும். கடகராசியா, கடக லக்னமாக அவங்க எங்கே போய் இருக்கணும்? கடக லக்னமாக இருப்பார்களே, ஆனால் அவங்க கோயம்புத்தூர் சைடில் அங்கே போயிட்டு குன்னூர், ஊட்டி அந்த மாதிரி மலை பிரதேசங்களை செய்வது சிறப்பு. இப்போ மீனராசி மீன லக்னம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த பக்கம் தென்காசி அந்த சைடில் பொதிகை மலையில் போய் செய்வது சிறப்பு. அதுபோல் சதாபிஷேகங்கள், மங்கள விசேஷங்கள் எல்லாம் நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் திருமண யோகங்கள் நடைபெறும். தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், வயோதிக திருமணம், வயோதிக பருவத்தில் வரக்கூடிய காதல். 60 வயசில் 54 வயசில் போய் எனக்கு ஒருத்தர் இப்போ டிவோர்ஸ் வேணும்னு கேட்டுன்னு இருக்காரு. அவர் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்குமோ, அவருடைய வேதனை என்னன்னு யாருக்கு தெரியும்? அப்போ அதுபோல் காதல் திருமணங்கள், இரண்டாம் திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் திருமண யோகங்கள் கைகூடும் மீன ராசி அன்பர்களே. அப்போ மீன ராசியை பொறுத்தவரையில் இந்த மாசி மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த மாசி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் நன்மையை செய்யட்டும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள், கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.